அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ திருக்குறளில் குறிப்பறிதல் பார்த்துட்ருக்கோம். குறிப்பறிதல் அப்படிங்கிறது உண்மையாலுமே எனக்கும் கூட பழசெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வருது இல்லையா? அது எல்லாத்துக்குமே அது ஒரு உணர்வு இருக்கும். சரி, ஏற்கனவே நம்ம 2 காணொளியில் 4 திருக்குறள் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த திருக்குறள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறி கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறகணிந்தால் போல நகும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு திருக்குறள்ல திருவள்ளுவர் அப்படின்றத பார்த்தோம்னா, குறி கொண்டு நோக்காமை, எப்படி சொல்றது, இந்த பார்வை காதலை தான் வெளிப்படுத்துறோம் அப்படின்னு ஒரு குறிப்பான உணர்த்தாம சும்மா அப்படியே பார்க்குற மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? ஆனா ரெண்டு பேருக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும். அடுத்து பக்கத்துல நான் உட்காந்துட்டு இருக்கேன், நமக்கு தான் ஒன்றும் தெரியாது இல்லையா? அதைத்தான் சொல்ல வராங்க, குறி கொண்டு நோக்காமே. இந்த நோக்கத்துக்காக தான் பார்க்குறோம் அப்படின்றதே மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கு புரியும் இல்லையா? அதைத்தான் அந்த இடத்துல சொல்லுவார். அல்லால் ஒரு கண் சிறகணிந்தால் போல நகும். அப்போ இந்த பார்வை பரிமாற்றம் இருக்கு இல்லையா? இந்த பரிமாற்றம் என்ன அப்படின்னா, கணிச்சிட்டாங்க, காதல் வயப்பட்டவங்க நம்ம ரெண்டு பேரும் தான் காதல் இருக்கிறோம், நம்ம ரெண்டு பேர்த்தையும் யாரும் பார்க்கல அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மனசுக்குள்ளேயே சிரிக்கிற மாதிரி தான் அது. சரி போல நகும், சிறகடித்தால் போல நகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணோட பார்வை என்னத்தை வெளிப்படுத்துது அப்படின்னா, யாருமே நம்மளை பார்க்கல, நம்ம மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கோம். காதல் வயப்பட்டவங்களெல்லாம் இப்படி தான் பைத்தியக்காரங்க மாதிரியே இருப்பாங்க. எப்படி அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு அந்த காதலை ரெண்டு பேருமே பார்வை பரிமாற்றத்தில் பரிமாற்றி கொள்ளுவாங்க இல்லையா? இது அழகான ஒரு தருணமாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா, உறாதவர் போல் சொல்லினும் செரா சொல் ஒல்லை உணரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா உறாதவர், தெரியாதவங்கள மாதிரியே நடந்துக்கிறது இல்லையா? இப்போ நேருக்கு நேர் ஒரு இடத்துல ஒரு வணிக வளாகத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நேருக்கு நேர் பார்ப்பாங்க. நேருக்கு நேர் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால் இந்த வாழ்க்கையில் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டே இல்லாதது மாதிரியே தான் தெரியாதவங்கள மாதிரி பார்த்துட்டு திட்டுறது. ஏன் என்னை நீ இப்படி பார்க்குற, நீ ஏன் என்னை இடிச்சிட்டு போகிற அப்படின்னு இந்த மாதிரியெல்லாம் சொல்லும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, பக்கத்தில் கூட வரவங்களெல்லாம் என்ன தெரியாத ஒரு ஆள் இந்த பொண்ணு மேலே இடிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு உணர்வு ஏற்படும். ஒரு பர்பஸாக தான் எல்லாமே நடக்குது அப்படின்றது ரெண்டு பேருமே உணருவாங்க. ஆனால் மற்றவங்க முன்னால் காமிச்சிக்கூடாது இல்லையா? காதல் வயப்பட்டிருக்கோம், இவங்க தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் டெய்லியும், எப்படி சொல்கிறது, இந்த காதல் அடுத்த கட்டத்துக்கு நகர்வுக்கு போகுது அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்த ஸ்டெப்பு தான் இது. அந்த சும்மா அப்படியே போகும்போது பார்க்குறதும் பேசுறதும் இடிக்கிறது தேவையே இல்லாமல் பேசுறது அந்த மாதிரியெல்லாம் நடக்கும் இல்லையா? அந்த டைமில் என்ன ஆகும், அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாதவங்க மாதிரி நடித்தாதான் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஓ தெரியாத நபர்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த காதலை வந்து வெளிப்படுத்துகிற விதம் எப்படிங்கன்னா யாருக்குமே தெரியாத மாதிரி சமிக்கை. ஓகே, நான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு, நீ என்கிட்ட பேசுறதுக்காக தான் வந்து என்னை வந்து தெரியாதவங்க மாதிரி என்கிட்ட நடிச்சிருக்க, அல்லது நானும் மற்றவங்க முன்னால் நடிக்கிறேன் அப்படின்னு உனக்கு புரிஞ்சால் போதும், அந்த உனக்கு புரிஞ்சது எனக்கு புரியணும் அப்படின்றத வந்து நானாக உணர்ந்துக்குவேன். அந்த உணர்தல் மற்றவங்க முன்னால் காயப்படுத்துற மாதிரி நீ நினைக்காத, எனக்கும் காதல் இருக்குது, அதே காதல் உனக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்றத வந்து நீயும் புரிஞ்சுக்கணும் நானும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளில் சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அழகாக அந்த காதலை குறிப்பாக வெளிப்படுத்துறது அழகான தருணங்களாக இருக்குது. சரியா? எத்தனை பேரோட வாழ்க்கையில் இந்த மாதிரி குறிப்பாக காதலை இப்போ உணர்ந்துக்கிட்டு இருக்கீங்க அல்லது உணர்த்துறீங்க அப்படின்னு தெரியலை. இருந்தாலும் இதெல்லாம் ஒரு சமிக்கை. சமிக்கைனா என்ன அப்படின்னா, நீங்களும் காதல் வயப்பட்டிருந்தால் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது உங்களுக்குள்ளே நடந்துச்சு அப்படின்னா நீங்களும் யார் மேலேயோ மையல் கொண்டு காதல் கொண்டு புயல் அடிச்சிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் இந்த இதில் சொல்கிறாங்க. அப்போ அந்த நம்ம பார்க்கும் பார்வை எப்படின்னா குறிகொண்டு நோக்காமே அப்படின்றத இதெல்லாம் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சரியா? அப்போது திருக்குறளில் குறிப்பறிதலில் அழகான காதலை உணர்த்துவது எப்படி அப்படிங்கிறத, அல்லது உணர்ந்து கொண்டது எப்படி, வெளிப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத அழகாக திருவள்ளுவர் நமக்காக சொல்லியிருக்கார். ஒருவேளை காதல் வயப்பட்டு இருந்தால் இதெல்லாம் தான் நம்மளுக்குள்ளேயே காதல் நோயை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குதோ அப்படிங்கிறத நீங்களா புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது என்ன அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.